நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு வக்ர காலம் அப்படிங்கிறது இந்த 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி துவங்குது. அது எப்போ வரைக்கும் நீடித்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருடம் பிப்ரவரி 2025 வரை 4ஆம் தேதி வரை அது நீடித்திருக்கு. இதில் அந்த குரு வக்ரம் அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகும். அது என்ன குரு, இயல்பாகவே வந்து குரு வந்து முழு சுபர், நல்லது தான் பண்ணுவார், ஞானவான், பொன்னவன், இப்படிப்பட்ட ஒரு நல்ல கிரகம் ஒரு ரிவர்ஸ் டைரக்ஷன் எடுக்குது. ரிவர்ஸ் டைரக்ஷன் எடுக்குது இன் the sense, இது உண்மையிலேயே வந்து தன்னுடைய பாதையிலிருந்து அப்படியே ரிட்டர்ன் போகுதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நம்ம பூமியின் மத்தியிலிருந்து அந்த ஜூபிட்டருங்கிற அந்த குரு கிரகத்தை நம்ம பார்க்குறோன்னு வைங்க. இப்போ எப்படி நம்ம ட்ரெயினில் போகும்போது நமக்கு வெளியில் இருக்கிற திங்ஸ் வந்து பின்னாடி மூவ் ஆகுற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அது அது அதோட இடத்துல தான் இருக்குது. ஆனால் ட்ரெயின் வேகமாக போகும்போது நமக்கு ஜன்னல் வழியாக வெளியில் பார்க்குறதெல்லாம் நம்மளை தாண்டி பின்னோக்கி போகிற மாதிரி தெரியும். அது போலவே குரு தன்னுடைய சுற்றுப்பாதையில் எந்த மாற்றமும் செய்து கொள்ளலை. ஆனால் ஒரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது அது வந்து ரிவர்ஸ் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த எஃபெக்ட்ஸ் வந்து ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு ராசியையும் எப்படி அது தாக்குது, எப்படி என்ன இதை கொடுக்குது, மாற்றத்தை கொடுக்குதுங்கிறது தான் குரு வக்ர பலன்களாக நம்ம இங்கே பார்க்குறோம். இது வந்து இந்த குறைந்த காலத்திற்கு மட்டும்தான். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு இணையான ஒரு நாட்கள், 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. ஒரு 4 மாதங்களுக்கு ஒரு சில நாட்களே கம்மி. இந்த 4 மாதங்களில் ஒரு சில ராசியினருக்கு நல்லவையும் ஒரு சில ராசியினருக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் குரு பகவான் உருவாக்குறாரு. ஸோ யாரெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், யாரெல்லாம் ரொம்ப நல்ல பலன்களை எதிர்நோக்கி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி மிக விலாவரியாக இந்த பதிவில் நான் சொல்வதாக இருக்கேன். இப்போ ஒரு சில பேருக்கு பொருந்தலைன்னு சொல்லிட்டாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதிலிருந்து மீள்வது எப்படி, நம்ம லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக வச்சுக்கிறது எப்படிங்கிறத பற்றி இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தடுத்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு வரிசையாக வரப்போகுது. ஏதாச்சும் ஒன்று நம்மளை போட்டு தாக்க தான் போகுது, அடிக்க தான் போகுது. ஸோ அதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வது எப்படிங்கிறது இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். இப்போ பலன்களுக்குள்ளார போலாம்பாங்க. மேஷ ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே குரு உங்களுக்கு யாரு? குரு வந்து உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய்க்கு மிகவும் நட்பு ரீதியான கிரகம்தான். எப்போதுமே குருவும் செவ்வாயும் இணைவதை குரு மங்கள யோகம்னே சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு சுபத்தன்மை நிறைந்த ஒரு கிரகமாகவே உங்களுக்கு இருக்க போகுது. அப்படிப்பட்ட கிரகம் உங்களுக்கு அது வக்ரம் ஆனாலுமே சரி, அது பெரிய கெடுதலான எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாது. மாறுதலாக அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, பலன்களை துரிதப்படுத்தும். ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேகமாக நடந்து முடியும். இந்த வேகமாக நடக்கும்போது என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் நீங்கள் அவசரத்தில் முடிவெடுக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டாக நீங்கள் முடிவெடுக்கும்போது ஏதாச்சும் ஒரு ட்ராப்பில் போய் நீங்கள் மாட்டிக்குவீங்க. இப்போ உதாரணத்திற்கு, இப்போ நீங்கள் வந்து உங்கள் கையில் நிறைய சேவிங்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு 5 lakh savings இருக்குது. இதுக்கு நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். பட் உங்களுடைய மைண்ட் என்ன சொல்லும்னா, இப்போ தான் நான் வந்து ஒரு ஷேர் ட்ரேடிங் குரூப் பற்றி பார்த்தேன், அந்த குரூப்பில் வந்து எல்லோரும் சொல்கிறாங்க நான் 5 லட்ச ரூபா போட்டு அடுத்த நாளே வந்து 7 லட்சம் எடுத்தேன், 8 லட்சம் எடுத்தேன்னு சொல்கிறாங்க, இதில் போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு உங்கள் புத்தி வந்து உங்களை அப்படி தள்ளிட்டு போகும். ஸோ வேகமாக முடிவெடுக்க வைக்கும். கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் நீங்கள் அது மாதிரி போனீங்கன்னா அந்த வலையில் சிக்கிக்குவீங்க. ஒரு 5 லட்சம்ங்கிறது வந்து உங்கள் கையை விட்டு பறி போவதற்கான சூழ்நிலைகள் மிக அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டம்ங்கிறது வந்து இயல்பாகவே அது எந்த கெடுதலும் உங்களுக்கு பண்ணிடாது. ஆனால் சில நேரங்களில் ரொம்ப வேகப்படுத்தி உங்களை முடிவெடுக்க வைக்கும் பொழுது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், நீங்கள் யோசிக்கணும். நம்ம ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதில் இறங்கணும். அதே மாதிரி ரொம்ப பதட்டப்படக்கூடாது. இந்த சமயத்தில் பதட்டம், குழப்பம் எல்லாமே வரும், ஒரு சேர வரும். உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம கொஞ்சம் அவசரப்படுறோமோ, ரொம்ப ஒரு மாதிரி ஆங்ஸைட்டியோட பிஹேவ் பண்ணுறோமோ அப்படிங்கிறது உங்களுக்கே தோன்றும். மற்றபடி குரு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரிதாக அவராக எதுவும் உங்களை தட்டிவிட மாட்டார், உங்களை எட்டி உதைத்து விட மாட்டார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக சரியாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா, நிதானத்தோட பயன்படுத்தினீங்கன்னா ஆதாயம் பெறுவீர்கள், நிச்சயம் லாபம் அடைவீர்கள். ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு பாசிட்டிவான இன்கம் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அது தங்க நகையாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம். இது மாதிரியான ஒரு ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ஃபேஸில் நீங்கள் போனீங்கன்னா அது நிச்சயம் வந்து உங்களை கைவிடவே விடாது. ஏன்னா குருவுடைய நேச்சரே அதான். ஒருத்தவங்களை நிச்சயம் வந்து கை தூக்கி அடுத்த நிலைக்கு காப்பாற்றி விடக்கூடிய ஒரு வேலையை தான் அது பண்ணும். இந்த வக்கர பயிற்சி காலகட்டமுமே அதுதான் உங்களுக்கு பண்ண போகுது. இது வந்து வெறும் ஒரு 4 மாதங்கள் தான் இருக்க போகுதுன்னாலுமே இந்த 4 மாதங்களுமே நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை ஃபுல் ஃபோக்கஸ்டாக வச்சுருக்கணும். எந்தவித டீவியேஷன்ஸுக்குமே இடம் கொடுக்காம நீங்கள் என்ன வேலையை செய்து வரீங்களோ அதுலேயே நில்லுங்க. நீங்கள் வந்து இருப்பதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வேண்டாம். ஸோ நீங்கள் எது செய்து கொண்டு வந்திருந்தாலும் நீங்கள் அதுலேயே ஃபுல் ஃபோக்கஸ்டாக நீங்கள் இருந்தீங்கனாலே உங்களுக்கான காரியங்கள் மிக சரியாக நடந்தேறும். ஏன்னா இந்த மேஷ ராசிக்கு அவர் நல்லது பண்ணலன்னா வேறு யாருக்கு நல்லது பண்ண போகிறான்? அந்த அளவுக்கு வந்து ஒரு இணக்கமாகவே குரு வந்து செயல்படுவார். இதில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு பக்கத்து ராசியான மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பாத சனியாக அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயம் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கலாம். மீன ராசியை சேர்ந்த உங்களுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக கூட இருக்கலாம். அவர்களோட நீங்கள் இணைந்து பயணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். பட் அப்போ கூட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சனியின் பாதிப்பு அப்படிங்கிறது உங்களையுமே தாக்கக்கூடும். ஸோ உங்களுடைய டிசிஷன்ஸில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, அகலக்கால் வைக்காமல் இருங்க. அதே மாதிரி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அந்த விஷயத்தில் இறங்குனீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதாகவே அமையும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குரு வக்ர பெயர்ச்சி பொது பலன்கள். இது வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருக்குமான பலன்கள்ங்கிறத விட பொதுவான பலன்களாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இதில் தனி மனிதர்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கான தசாபுத்திகள் நடக்கும், உங்களுக்கான சூழ்நிலை மாற்றங்கள் என்னங்கிறது அந்த தசாபுக்திகள் டினோட் பண்ணும். ஸோ அதை பேஸ் பண்ணியும் இந்த பலன்கள் வந்து முன்ன பின்ன மாறுபடுவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் இதில் யாருக்கு எவ்வளோ கெடு பலன்கள் இருந்தாலுமே அவர்கள் தங்களை தற்காத்து கொள்ள முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருடைய மனிதருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் அவருடைய பெயர். இப்போ நான் வந்து கிரக சூழ்நிலைகள்லேருந்து எண் கணிதத்திற்கு வரேன். ஏன்னா நம்ம பிறக்கும் பொழுது அந்த பிறந்த நேரமும் தேதியும் நிர்ணயிக்கப்பட்டது, அதை நம்மளால் மாற்றவே முடியாது. இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பிறந்த தேதியை மாற்ற முடியுமா? மறுபடியும் ஜனனம் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அது வந்து நிர்ணயிக்கப்பட்டது, இறைவன் கொடுத்தது. அதே போன்ற அந்த பிறந்த நேரத்தின்படி அமைந்த கிரக நிலைகள்ங்கிறது அது அதனுடைய எஃபெக்ட்ஸை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அது விதி பலன். பட் அந்த விதியிலிருந்து ஓரளவு நம்மளை தற்காத்து கொள்ள முடியுங்கிற கணக்கை சொல்வது தான் எண் கணிதம். இதை பெரிய பெரிய சயின்டிஸ்டுகளை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய சிவில் இன்ஜினியரிங் போன்ற ஒரு பெரிய இன்ஜினியரிங் துறையை சேர்ந்தவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அது போன்ற மேதைகளை ஏற்றுக்கொண்ட இப்போ ஒரு பித்தாகோரஸ் தியரம்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து பாடத்திட்டத்தில் வச்சுருக்கோம். அந்த பித்தாகோரஸ் அப்படிங்கிறவர் வந்து இந்த எண்கணிதத்தை ஏற்றுக்கொண்டவர், எண்கணிதத்தை ஆராய்ந்தவர். சார் விஸ்வேஸ்வரய்யா அப்படிங்கிறவங்க பெரிய இன்ஜினியர், இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன பெங்களூர் சிட்டியை நிர்மாணித்தவர். இன்றைக்கும் அவர் பேரில் அவ்வளோ பெரிய மியூசியம் இருக்குது பெங்களூரில். நாகார்ஜுனா சாகர் டேமெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது அந்த அப்படிப்பட்ட ஒரு இன்ஜினியர் மூளை தான், விஸ்வேஸ்வரய்யர் தான். அவருக்கு சர்பட்டத்தை கொடுத்ததோடு இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் இன்ஜினியர்ஸ் டேக்காக செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் வரக்கூடிய அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம இன்ஜினியர்ஸ் டேன்னு தான் செலிப்ரேட் பண்ணுறோம். நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள், தெரியும். ஸோ அப்படிப்பட்டவர் கூட இந்த எண்கணிதத்தை ஏற்றுக்கொண்டார். ஏன்னா அதற்கு பின்னாடி ஒரு ரியல் சயின்ஸ் இருக்குது. ஸோ இப்போ யாருக்கெல்லாம் இந்த கிரக பெயர்ச்சிகள் சரியில்லாமல் இருக்கோ, அவர்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பெயர் சரியாக அமைந்திருந்தாலோ, அல்லது அவர்களுடைய வியாபார பெயர் அவர் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் சரியாக இருந்திருந்தாலோ, நிச்சயம் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். பெரிதாக எந்தவித ஒரு நெகட்டிவிட்டியும் தங்களை தாக்காத வகையில் அவங்களை தங்களை வைத்துக் கொள்ள முடியும், பெயர் சரியாக அமைந்திருந்தால் எண் கணித ரீதியாக. இதில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய வியாபார பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா வியாபாரத்தில் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் தங்களை தற்காத்து கொள்ள முடியும். பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் நீங்கள் சரியாக அமைச்சிருந்தீங்கன்னா அந்த குழந்தையுமே லைஃப் லாங்குக்கும் ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய நேமையும் எனக்கு அனுப்பணும். கூடுதலாக உங்களுடைய குழந்தையுடைய பிறந்த தேதியும் பிறந்த நேரத்தையும் நீங்கள் அனுப்பலாம். வியாபார பெயரை கூட அனுப்பலாம். இது எந்த அளவுக்கு அவங்க பெயர் பொருந்திருக்கு பொருந்தலை, இது போன்ற ஒரு சில தகவல்களை இலவச பொது பலன்களாக நான் வழங்குவதாக இருக்கேன். அப்படி பொருந்தலை அப்படின்னு சொன்னால் என்ன கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டா அது உங்களுக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிற தகவல்களாக நான் சொல்வதாக இருக்கேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட சேர்த்து இப்போ நான் சொன்ன டீட்டெயில் எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் 3 நாட்களுக்குள்ளார பதிவு செய்து அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் சந்திப்போம்.